அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 68, வினை செயல் வகை. குறள் எண் 680. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சிக் குறைபெறின் கொல்வர் பெரியார் பணிந்து. உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சிக் குறைபெறின் கொல்வர் பெரியார் பணிந்து. வலிமை குறைந்தவர்கள் தன்னை சார்ந்தவர்கள் நடுங்குவதைக் கண்டு தாமும் அஞ்சி வேண்டியதைப் பெற்று வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வர். வலிமை குறைந்தவர்கள் தன்னை சார்ந்தவர்கள் நடுங்குவதைக் கண்டு தாமும் அஞ்சி வேண்டியதைப் பெற்று வலிமை மிக்கவரை பணிந்து ஏற்றுக்கொள்வர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.